வணக்கம். ஹோமியோபதியில் டயபெட்டிஸ்க்கான மெடிசின்ஸை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ டயபெட்டிஸை பற்றி ஒரு அறுபது டிப்ஸ் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோஸ் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா டயபெட்டிஸ்னால் என்ன, எதனால் வருது, ஸோ அதுக்கான முக்கியமான உணவுகள் டிப்ஸ் என்ன, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்படிலாம் வந்து அதனுடைய லெவல்ஸ், குளுக்கோஸோட லெவல் வந்து உடம்புல அதிகமாகும் போது அதை எப்படிலாம் கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு இயற்கையான சில மூலிகைகள் மூலமும் சித்த மருந்தில் என்னென்ன கொடுப்பாங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருப்பேன். இப்போ ஹோமியோபதியில் வந்து என்ன மாதிரி மெடிசின்ஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜைசிஜியம் ஆசிட் பாஸு, அப்புறம் டயபெட்டிங்கிற ஒரு காம்பினேஷன் டேப்லெட்டு, அப்புறம் ஆர் ஃபார்ட்டி, ஆலனில் டயபெட்டிஸ், இந்த மாதிரி காம்பினேஷன் உள்ள ட்ராப்ஸ்களும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இண்டிவிஜுவல் மெடிசின்ஸாக ஆசிட் பாஸ் இந்த மாதிரி மெடிசின்ஸும் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய மெடிசின்ஸ் இருக்குது ஹோமியோபதியில். ஆனால் உங்களுக்கான constitution and well indicated medicines என்னன்னு சொல்லிட்டு உங்கள் அருகில் இருக்கிற மருத்துவரோ இல்லை உங்களுக்கு இந்த நோயை பற்றின சந்தேகங்கள் எது இருந்தாலும் எங்ககிட்டயும் நீங்கள் ஆன்லைன் மூலமாக கன்சல்டேஷன் பண்ணி மருந்து வாங்கிக்கலாம். இல்லை கிளினிக் வரணுன்னாலும் நீங்கள் சென்னையில் அப்பாயின்மெண்ட் கேட்டுட்டு வாங்க. ஃபிஃப்டி டேஸ் ஒன்ஸ் கண்டிப்பாக நாங்கள் வந்து பார்ப்போம் அங்கே சென்னையில். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.